ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். இங்கே பெர்கமு சபைக்கு ஆண்டவராகிய Jesus Christ ஆவியானவரை கொண்டு யோவான் மூலமாக வெளிப்படுத்துகிற செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். பெர்கமம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இதுவும் துருக்கியில் தான் காணப்படுகிறது. எபேசுவுக்கு வடக்கில் சுமார் 160 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பிரபலமான ஒரு நகரமாக இந்த நகரம் விளங்குகிறது. இங்கே ஆண்டவர் சொல்லும் பொழுது இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது என்று சொல்லுகிறார். அதாவது ஆண்டவராகிய Jesus Christ எதிர்க்கிற காரியங்கள் அநேகம் அங்கே இருந்தபடியினால ஆண்டவர் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அங்கே 13வது வசனத்தில் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் அந்த சபையினுடைய பேக்ரவுண்டை சொல்றாரு. அதாவது பெர்கமு சபை இருக்குத, அந்த சபையினுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது, எப்படி சிமிர்னாவில் சிமிர்னா ஜனங்களும் சபைக்கு விரோதமாக கிரியை செய்தார்கள். யூதர்னு சொல்லிக்கிட்டு சாத்தான் கூட்டமாக இருந்தவங்களும் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணாங்களே, அதே போலத்தான் இங்கேயும் அநேக காரியங்கள் இவர்களுக்கு விரோதமாக காணப்படுகிறது. சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் அப்படின்னா சாத்தானுக்குள்ளேயே குடியிருக்கிறது போல இந்த சபை காணப்படுகிறது. சாத்தானுடைய சிங்காசனம்னா நம்ம நினச்சிக்கிறோம் ஒருவேளை அது நரகத்தில் இருக்கும்னு நினச்சிக்கிறோம். அங்கே இல்லை, அது பூமியில தான் இருக்குது. யோவான் 12:31 ஆண்டவராகிய இயேசு சொல்லும் பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான், உலகத்தில் தான் அவன் சிங்காசனம் அமைத்து அவன் இருக்கிறான். யோவான் 14:30 இயேசு சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 4:4 இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கிறான், பிரபஞ்சத்தின் தேவன் என்று சொல்லுகிறார். எபேசியர் 6:12 இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் என்று பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். பேதுருவும் 1 பேதுரு 5:8 ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றித் திரிகிறான் என்று எழுதுகிறார். 1 யோவான் 5:19 நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். அவனுடைய சிங்காசனம் இன்னைக்கு பூமியில தான் இருக்குது. சாத்தானுடைய சிங்காசனம் அந்த இருக்கிற இடத்துக்குள்ள, அதாவது சாத்தாங்குடையே குடியிருக்கிறோம் போல இருக்குதேன்னு சொல்லுகிறது போலதான் இங்கே பெர்கமு சபையானது காணப்படுகிறது. சாத்தான் அவனுடைய செயல்பாடுகளுக்காக பெர்கமுவை அங்கே ஒரு தலைமையிடமாக ஆக்கியிருந்தான் என்றே சொல்ல முடியும். அதாவது ரோமாபுரி சக்கரவர்த்தியை தொழுது கொள்ளும் மையமாக அந்த பட்டணமானது ஆசியாவில் அமைந்திருந்தது. அங்கே இருக்கக்கூடிய ரோம அந்த அரசர்களைத்தான் ஆண்டவன் என்று சொல்லி அந்த அளவிற்கு நம் மரியாதை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று அந்த நாட்களிலே இருந்தது. பவுலும் மற்றவர்களும் ஆசியா மைனர், மக்கதோனியா மற்றும் கிரீஸ் ஆகிய இடங்களில் நிறுவப்பட்ட சபைகள் இந்த பெர்கமு சபைக்கு மிக அருகில இருந்த போதிலும் கூட அங்கே சாத்தானுக்கு முழு மனதாக வரவேற்பு கொடுக்கிற ஒரு பட்டணமாக பெர்கமு பட்டணம் இருந்தது. இங்கே சாத்தான் என்ன பண்ணான்னு சொன்னால், ஆசியா மாகாணத்தில் கிறிஸ்துவினுடைய முதல் இரத்த சாட்சியாக அங்கே அந்திப்பா என்பவனை துன்பப்படுத்தி அவன் அங்கே இரத்த சாட்சியாக மறிக்கை செய்தான். இதன் மூலம் பெர்கமு சபையை எப்படியாவது அழிச்சிடலான்னு சொல்லி பயமுறுத்தி கொண்டிருந்தான். சிங்காசனத்தை அந்த பட்டணத்தில் அமைத்து அங்கே அவன் அத்தனையாக கொடுமை செய்து கொண்டிருந்த சாத்தான் அந்திப்பாவில் ஒரு முதல் இரத்த சாட்சியை அவனே சாகடித்து எப்படியாவது ஜனங்களை பயமுறுத்திடலான்னு சொல்லி நினைச்சான். அந்த இடத்தில் என்னை பற்றும் விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்ததையும் என்று இயேசு பேசுகிறார். இயேசுவுக்கு அத்தனை எதிர்ப்பு இருந்த இடத்திலும் அவர்கள் கிறிஸ்துவை ஆண்டவர் என்றும் இரட்சகர் என்றும் தொடர்ந்து அறிக்கை செய்யக்கூடிய ஜனங்களாக பெர்கமு சபையினுடைய மக்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பேக்ரவுண்டு உலகமே பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்குது. அவருடைய பெர்கமு அந்த பட்டணமே பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்குது. ஆனாலும் அவர்கள் மற்றவங்கெல்லாம் ரோம அரசனை ஆண்டவன் இரட்சகன்னு சொன்னாலும் இவர்கள் இயேசுவை ஆண்டவர் என்றும் இரட்சகர் என்றும் அறிக்கை செய்தார்கள். இவ்வளவு மோசமான எதிர்ப்பு நிறைந்த சூழ்நிலையின் மத்தியில் ஒரு ஆவிக்குரிய வலிமை அதிகம் தேவைப்படும். அதை தான் எபேசியர் 6:10 பவுல் எழுதும்போது சொல்கிறார், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஆகவே நம்ம அந்த காரியத்தை மிகவும் நம்ம அதில் ஜெயிக்கணும்னு சொன்னால், பயங்கரமான எதிர்ப்பின் மத்தியில் நம்ம வெற்றி பெறணும்னு சொன்னால், கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நம்ம பலப்படக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக பெர்கமு சபையினுடைய மக்கள் அங்கே இருந்தார்கள் என்று சொல்லி ஆண்டவர் முதல்ல அவர்களை பாராட்டிவிட்டு 14வது வசனத்தில் சொல்கிறாரு, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை சாப்பிடுகிறதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிறவர்கள் உன்னிடத்தில் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். இதைத்தான் எண்ணாகமம் புத்தகத்தில் 25வது அதிகாரம் 1-3 வரையும் பார்க்கிறோம். அங்கே இஸ்ரவேல் ஜனங்களைக் கண்டு பயந்த பாலாக் பிலேயாமை அழைத்து அவனை சபிக்கும்படியாக கட்டளையிட்ட போது அவனால் சபிக்க முடியல. ஆண்டவர் தடுத்தபடியினாலே அவன் தவறான ஒரு காரியத்தை செய்யும்படியாக ரகசியமாக ஒரு போதனை செய்துவிட்டு வந்துவிட்டான். அந்த காரியத்தை அந்த ஜனங்கள் செய்தபோது, அதாவது எண்ணாகமம் 25:1-3 வரையிலும், இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோட வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேல் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். ஆதலால் இஸ்ரவேல் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே பாலாக் அந்த ராஜாவு அவனை காப்பாற்றுகிறதற்கு அவனிடத்தில் நிறைய பொருளை வாங்கி கொண்டு பிலேயாம் செய்த காரியத்தின் நிமித்தமாக சபைக்கு வெளியிருந்து தாக்குனா முடியாது, சபைக்குள்ளவே இருந்து தாக்கணும்னு சொல்லி சாத்தான் இங்கே செய்கிற காரியத்தை தான் ஆண்டவர் பேசுகிறார். பிலேயாம் செய்த காரியத்தை போல இவர்கள் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை புசிக்கிறதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் இவர்கள் ரெடி ஆயிட்டாங்க. இது கொரிந்து சபையிலும் காணப்பட்ட ஒரு பாவம். 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 1-2, 6வது அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் அவர்கள் விதமான பாவத்தை செய்கிறவர்களாக, சபைக்கு வெளியே இருந்தால் தானே பிரச்சனை, உள்ளேயே நம்ம இந்த பாவங்களை செய்ய வச்சு ஜனங்களை அழிச்சிருவோம், தேவ கோபமே அவர்களை அழிக்கட்டும்னு சொல்லி சாத்தான் கையில் எடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதை இங்கே ஆண்டவர் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நிக்கோலாய் மதஸ்தருடைய கொள்கை, அதாவது பாவம் செஞ்சாலும் நீ மன்னிப்பு கேட்டுக்கலாம்ப்பா, மனிதனுடைய கற்பனைகளை கோட்பாடுகளை போதனை செய்து அதெல்லாம் பாவம் இல்லை, அதெல்லாம் நம்ம ஜெயிச்சு வெளியே வந்துடலான்னு சொல்லி தவறான போதனைகளை செய்கின்ற நிக்கோலாய் மதஸ்தர் அவர்களுடைய கொள்கை என்று சொல்லி பார்க்கிறோம். இவைகளெல்லாம் உன்னிடத்தில் காணப்படுது, நீ மனம் திரும்பு, இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து என் வாயின் பட்டயத்தால் அவர்களோடே போரிடுவேன் என்று சொல்லுகிறார். மனம் திரும்பியிருப்பா, இல்லைன்னா நான் போரிடுவேன் என்று ஆண்டவர் கொஞ்சம் கடுமையாக பேசுகிறதை பார்க்கிறோம். இதில் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை சாப்பிட கொடுத்து, மறைவான மன்னா என்பது கிறிஸ்துவை குறிக்கிறது. யாத்திராகமம் 16வது அதிகாரம் 14-லிருந்து 16ஆம் வசனம் வரையிலும் மற்றும் 31வது வசனம் வரையிலும் அவர்கள் வானத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த மன்னாவை சாப்பிட்டார்கள். Jesus Christ இந்த பூமியில் இருந்தபொழுது யோவான் 6வது அதிகாரம் 35வது வசனம் 48 மற்றும் 51வது வசனங்களிலே தன்னை குறித்து தெளிவாக இயேசு போதிக்கும்போது இந்த காரியத்தை சொல்லுகிறார். அதாவது மறைவான மன்னான்னு இங்கே ஏன் பயன்படுத்தப்படுகிறதுனா, உலகத்திற்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கே Jesus Christ தன்னை குறித்து சொல்லும்பொழுது அவர்களுக்கே தெரியலை. அவர்கள் ஆச்சரியப்பட்டு சொல்கிற காரியத்தை பார்க்கும் பொழுது யோவான் 6வது அதிகாரம் 35வது வசனத்தில் இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று சொல்லுகிறார். 48ஆம் வசனத்திலிருந்து 51ஆம் வசனம் வரையிலும் சொல்கிறார், ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்து மரித்தார்கள், இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான், நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார் என்று பார்க்கிறோம்.
அது உலகத்திலிருந்து மறைக்கப்பட்ட ஒரு காரியம். இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு காரியம். அந்த மறைவான மன்னாவாகிய கிறிஸ்துவை நம்ம இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய பாடு மரணத்தை நினைவு கூறும்படியாக நம்ம செய்கிற காரியங்களை பார்க்கிறோம். மறைவான மன்னாவை கொடுப்பேன். வெண்மையான குறிக்கல் என்பது அந்த நாட்களில் சில சமயங்களில் வெண்மையான கற்களை பண்டிகைகளுக்கு அவங்க சீட்டுகளாக பயன்படுத்தினாங்க. அனுமதி சீட்டாக அந்த வெண்மையான கற்களை கொடுத்ததுனால அந்த காரியங்களை அவர்கள் அதை ஆண்டவர் சொல்கிறாரு. எதுக்குன்னா ஆட்டுக்குட்டியானவருடைய திருமண விருந்து வெளிப்படுத்தல் 19:9 சொல்லப்படுகிறது. அதற்கு அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய திருமண விருந்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதுன்னு வேதம் சொல்லுது. ஆகவே அதற்கு பயன்படுத்துகிறதற்கு நான் இந்த வெண்மையான கற்களை தருகிறேன் என்று கூட ஆண்டவர் இதை சொல்லியிருக்கக்கூடும். ஆகவே மறைவான மன்னா, வெண்மையான அந்த குறிக்கல், அந்த கல்லின் மேலே எழுதப்பட்டதும் அதனை பெறுகிறவனே அன்றி வேறு ஒருவனும் அறியக்கூடாததுமாகிய புதிய நாமம். ஆண்டவர் நமக்கு பெயர் வச்சார்னா அந்த பெயருக்கு சரியான அர்த்தம், கரெக்டான அர்த்தம் இருக்கும். ஆபிராம் என்பதை அவனை அழைத்து ஆபிரகாம் திரளான ஜனங்களுக்கு தகப்பன் என்று மாற்றினார். யாக்கோபை ஆண்டவர் இஸ்ரவேல் என்று சொல்லி மாற்றினார். நமக்கும் ஒரு புதிய நாமத்தை கொடுத்து அந்த வெண்மையான அந்த கல்லை நம்முடைய கரங்களில் கொடுத்து மறைவான மன்னாவாகிய கிறிஸ்து நமக்கு ஜீவனாக இருந்து நம்மை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக, அந்த நித்திய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக நான் மாற்ற முடியும் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஆகவே விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிக்கிறதற்கும் வேசித்தனம் பண்ணுகிறதற்கும் இடம் கொடாமல் ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் இருந்து எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் நம்மிலே இருந்தாலும் ஆண்டவர் ஒருவரை மாத்திரம் நாம் தொழுது கொண்டு அவர் ஒருவருக்கே உண்மையாக இருந்து அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.